வணக்கம் teachers, S R Balaji Kandasamy. T N TET try பண்ண சொல்லுங்க இம்பார்ட்டன்ட் கிளாஸஸ். இன்னைக்கு சைக்காலஜி வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டும் குழந்தையின் வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அந்த வளர்ச்சி பிளே அண்ட் சைல்டு டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதுல இருந்து நம்ம ஒரு சில விஷயம் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு டைட்டில் தான். குழந்தை பருவத்தை விளையாட்டு பருவம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து முதல்ல நம்ம எடுத்துமே பாயிண்ட்ஸா படிக்கக்கூடியது விளையாட்டு பருவம். அது குழந்தை பருவம் சொல்றோம். குழந்தை ஓடி ஆடி விளையாடுறதே குழந்தையோட உடல் வளர்ச்சிக்கும் ஆகட்டும், புலன்களுடைய இயக்கமாகட்டும், செம்மைய அது புலன்களுடைய இயக்கம் செம்மையடைகிறதுக்கும் அறிவினுடைய மலர்ச்சிக்கும் தொடக்கமா அமைகிறது இந்த விளையாட்டு தான். ஸோ அந்த விளையாட்டு அப்படிங்கிறதோட பொருள், அதோட இயல்புகள், விளையாட்டு வகைகளும் குழந்தை வளர்ச்சியில் அதோட பங்கும், குழந்தை பருவத்துல விளையாட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை பருவத்து குழந்தை பருவத்து வர விளையாட்டுகள், குழந்தைகளோட விளையாட்டுகளை பாதிக்கக்கூடிய காரணிகள், குழந்தையோட உடல் வளர்ச்சி, சமூக வளர்ச்சி, மன வளர்ச்சி வளர்ச்சி, அறிவின் வளர்ச்சியில் விளையாட்டுடைய பங்களிப்பு பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து விளையாட்டு அப்படின்றது வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா பிளே, அதாவது விளையாட்டு பிளே அப்படிங்கிறதுடைய பொருள் வரையறை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல வந்து மன மகிழ்ச்சிக்காக அந்த குழந்தைங்க செய்யக்கூடிய செயல் தான் விளையாட்டு அப்படின்னு சொல்லப்படுது. ஆக்ஸ்போர்ட் அகராதி இது இந்த தகவலை தான் சொல்லுது. அந்த ஆக்ஸ்போர்ட் வந்து பொருள் குறி அந்த இதுல தெரியும் இல்லைங்களா, டிரான்ஸ்லேட், அது வந்து நமக்கு தெரியும். உளவியல் கண்ணோட்டத்தின்படி புறத்தூண்டல் இல்லாம உள்ளார்ந்த விருப்பம், அதாவது விருப்ப பருவத்தால் விருப்பத்தால் வரக்கூடிய அந்த பொழுதுபோக்காகவும் இருக்கு, பொழுதுபோக்காகவும் இருந்தாலும் சரி, மன மகிழ்ச்சிக்காக இருந்தாலும் சரி, குழந்தைகளால செய்யப்படக்கூடிய செயல்கள் எல்லாமே விளையாட்டு அப்படிங்கிற அடங்குதான், அதுலதான் அடங்கிடலாம். சரிங்களா? பொதுவாக விளையாட்டு அப்படிங்கிறது குழந்தை பருவம், வாலிப பருவத்து செயல்களோட தொடர்பு படுத்தினாலும் அது மனித வாழ்வி வாழ்க்கையோட எந்த என்ன சொல்றது எந்த ஒரு வளர்ச்சி பருவத்திலையும் பார்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. விளையாட்டு எந்த வயதினரும் விளையாடுவாங்க. சோ அந்த மாதிரி அவங்க பார்க்கப்படுதுன்னு சொல்றாங்க. மனிதர்கள் தவிர உயர்நிலை செயல்பாடுகள் இருக்கக்கூடிய விலங்குகள், ஹை ஃபங்க்ஷனிங் அனிமல்ஸ், குறிப்பா பாலூட்டிகள், மம்மல்ஸ் சொல்லக்கூடிய இந்த பாலூட்டிகள் விளையாட்டுகள்ல ஈடுபடுறது நம்ம அன்றாட வாழ்க்கையில தான் இந்த பூனைக்குட்டிங்க, பசு கன்றுகள், அதே மாதிரி நாய்க்குட்டிகள், இந்த மாதிரி விலங்குகள் தம்முடைய தாய் கூட குதிச்சு விளையாடுறதை நம்ம பார்க்கிறோம். டால்பின் விளையாட்டு உலக மக்கள் எல்லாரையும் கவர்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இப்போ ஜோஹன் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சொல்றது யார் அப்படின்னா ஜோஹன் ஹைசிங்கோ அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு வெளியான ஹோமோ லூடென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னுடைய அந்த நூல்ல விளையாட்ட ஒரு விஷயத்த சொல்றாரு. எப்படின்னா, விளையாட்டு அப்படிங்கிறது ஒரு சுதந்திரமான செயல். இது அன்றாட வாழ்க்கையில கவனமா செய்யக்கூடிய செயல்களுக்கு அப்பாற்பட்டு, புரியுங்களா, செய்யக்கூடிய அந்த நாம் தினமும் செய்யக்கூடிய அந்த வேலைகளுக்கு அப்பாற்பட்டு கருத்தூன்றி செயல்படாத, ஆனா அதே சமயம் தாம் செய்யறதுல முழுமையா ஈடுபாடோடு செய்யறதையும் குறிக்கும். சோ விளையாட்டுக்கு ஒரு டெபினிஷன் இவர் சொல்லியிருப்பாரு. அதுதான் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. இது லாப நோக்கம் இல்லாம செய்யப்படுற செயல்களுடைய தொடர்புடையது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது தனக்குன்னு இருக்கக்கூடிய எல்லைகளை, காலம் மற்றும் இடம் வகுத்துட்டு, எல்லைகளை வகுத்துட்டு குறிப்பிட்ட சில விதிமுறைகளுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இயங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. சரிங்களா? இது சமூக குழுக்கள் உருவாகி அது தமக்குள்ள ரகசியங்களை பகிர்ந்துக்கிறதுக்கும் உதவுது. அப்புறம் ஜூன் பியாஜே என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, ஜூன் பியாஜே இவர் வந்து ஜீன் பியாஜே இவர் என்ன சொல்றா, இவருடைய கருத்துப்படி கடந்த காலங்களில் விளையாட்டு தொடர்பா உருவாக்கப்பட்ட கோட்பாடுகள், தியரிஸ், இதெல்லாம் பாத்தீங்கன்னா விளையாட்டு அப்படிங்கிற நிகழ்வு புரிஞ்சுக்கிறதுக்கு எவ்வளவு கடினமானது அப்படிங்கிறதுக்கான சான்றுகளை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு தகவல் சொல்றாரு. தன்னை சுத்தி இருக்கிற அந்த பொருட்களை கையாளுறதுக்கு முயற்சி செய்யறது மூலமா குழந்தை தன்னுடைய சுற்றுப்புறத்தை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யுது.
அப்படின்றது இந்த மாதிரி உள்ளார்ந்த விருப்பத்தோடு நிகழப்படுகிற செயல்கள் தான் விளையாட்டு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. சரிங்களா? சோ விளையாட்டு அப்படிங்கிறது தாமே எவ்வித ஆயத்தமும் இல்லாமல் வடிவமைக்கப்படுறதுனாலோ, அதாவது இம்ப்ரூவ்ஸ் சொல்லக்கூடிய அந்த பாவனை செய்கிறதாவோ, அதாவது பிரிட்டெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செயலை முழுமையா செய்கிறதாவோ, மற்ற உயிர்கள் மாதிரி ஒலி எழுப்புறது, அதாவது முக பாவனைகளை வந்து உடல் அசைவுகளையும் வெளிப்படுத்துது, மிமிக்ரி மாதிரி, புரியுங்களா? மிமிக்ரி மாதிரியோ மத்தவங்களோட இடைவினை ஆற்றுவதோ, அதாவது இன்டராக்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய துணிகர செயல்கள்ல ஈடுபடுறதாலோ அமையிற எல்லா வகை செயல்களையும் குறிக்குது அப்படின்னு கார்ல் கைலோசிஸ் அப்படிங்கிறது சொல்றாரு. கார்ல் கைலோசிஸ் அப்படின்னு சொல்றாரு. தன்னுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல வெளியான மேன் பிளே அண்ட் கேம்ஸ் அப்படின்ற தன்னுடைய நூல்ல சொல்லியிருப்பார். சரி, ஸ்டீபன் நாக்மோ அடுத்து வந்து பாருங்க, இவரு என்ன சொல்ல வர்றாருன்னா ஸ்டீபன் நாக்மனோவிச் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து என்ன சொல்றாருன்னா கார்ல் கைலோசிஸோட கருத்தை விரிவுபடுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வெளியிட்ட தன்னுடைய நூலான சுதந்திரமான விளையாட்டு வாழ்க்கையிலையும் கலையிலையும் முன் ஆயத்தங்கள் இல்லாத உருவாக்கங்கள், அதாவது free play improvisation in life and art அப்படிங்கிறதுல தன்னுடைய என்ன சொல்றது தன்னிடம் உள்ளவற்றை கொண்டு புனைதல், அதாவது இம்ப்ரூவிசேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எழுதுதல், வண்ணம் தீட்டுறது, நடித்தல், புதுசா ஒன்றை கண்டுபிடிக்கிறது, அதாவது இன்வென்டிங் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான படைப்பாக்க செயல்கள் எல்லாமே விளையாட்டுடைய பல பல வடிவங்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது விளையாட்டு தான் மனித வளர்ச்சியில் ஆக்கத்திறன் வெளிப்பாட்டுக்கான தொடக்கம்னு சொல்லப்படுது. ஆக்கத்திறன் இந்த வார்த்தையை மனப்பாடம் பண்ணிருக்காங்க. விளையாட்டு இல்லாம ஆற்றலும் புதுசா ஒன்னை தோற்றுவிக்கிறதும் சாத்தியமே இல்லை. விளையாட்டு தான் கலை படைப்பு படைப்புகளுக்கான ஆணிவேர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்களா? பொதுவா விளையாட்டு அப்படிங்கிறது நல்லா வடிவமைக்காத விதிமுறைகள் இல்லாத பிரத்யோக கருவிகளுமாகட்டும் இடம் தேவைப்படாத தன்னிச்சையான செயல்களை கொண்டது அப்படின்னு பொருள் எடுத்துக்கிறாங்க அத்தனை பேரும். சரிங்களா? குழந்தைகள் வளர வளர அவங்க நல்ல வடிவமைச்ச இலக்குகள், அந்த டார்கெட்டையும் விதிமுறைகளும் இருக்கக்கூடிய விளையாட்டுகளை ஈடுபடுறதுக்கு ஆர்வம் எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரியான விளையாட்டுகள் வந்து திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்ட விளையாட்டுகள் கேம்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. எடுத்துக்காட்டு சொல்லணும்னா நீளம் தாண்டுதல், ஆஹ் என்ன சொல்றது, கட்டம் தாண்டுதல், பாண்டி விளையாடுறவங்க இல்லைங்களா, அந்த கட்டம் தாண்டுதல், கண்ணாமூச்சி, கபடி, இந்த மாதிரி விளையாடுகள் எல்லாம் விளையாட்டுகளை சொல்லலாம். சரிங்களா? குறிப்பிட்ட விதிகள் இலக்குகள் வச்சுட்டு நல்லா வடிவமைச்ச விளையாட்டை மட்டும் இல்லாம விளையாடுறதுக்குன்னு பிரத்யேக இடமும் கருவிகளும் இருக்கிறது ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்றோம். எஸ்பிஓஆர்டிஎஸ் ஸ்போர்ட்ஸ். இந்த மாதிரியான விளையாட்டுகள்ல ரெண்டு பேருக்கோ அல்லது ரெண்டு டீமுக்கோ இடையில போட்டி மனப்பான்மையோட விளையாடுறதுன்னு சொல்லப்படுது. சரிங்களா? இப்போ ஃபுட்பால் ஆகட்டும், ஹாக்கி ஆகட்டும், கிரிக்கெட் ஆகட்டும், அதில் குரூப் குரூப்பா ஒரு போட்டியோட விளையாடுவாங்க. அதே மாதிரி செஸ் வந்து தனித்தனியாக விளையாடுவாங்க, அவங்களும் ஒரு போட்டியோட விளையாடுவாங்க. சரி, இதெல்லாம் வந்து இங்க இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தகவல் சொன்னாங்க. இப்ப விளையாட்டினுடைய இயல்புகள் என்ன அப்படிங்கிறது ஒண்ணு தனியாக பார்ப்போம். அதாவது கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் பிளே அப்படின்னு சொல்லுவாங்க. விளையாட்டு அப்படிங்கிறதோட வரையறையிலிருந்து இப்போ பார்க்கலாம். பாத்தீங்களா? முதல்ல வந்து குழந்தையால தானே தேர்ந்தெடுக்கப்படுது. முதல்ல தானே தேர்ந்தெடுத்ததுன்னு சொல்றது. ரெண்டாவது அகவைப்பட்டது. அகவையப்பட்டது அப்படின்னா சப்ஜெக்டிவ் அப்படின்னு சொல்றது, தன்னாலேயே இயக்கப்படுவது. மூணாவது மனம் வகிக்கும் விதிகளின் படி செயல்படுறது. மனம் இப்படி இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்னு சொல்லி சொல்றது. நாலாவது கற்பனை வயப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அஞ்சாவது மன அழுத்தத்தை, எப்படின்னா செயல்படுறதும் விழிப்புணர்வோட இருக்கிறதும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தாத செயல்களை கொண்டு நடக்கிறதுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்ப சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா குழந்தையோட விளையாட்டு அப்படிங்கிறது அதோட உடல் வளர்ச்சியையும் மன வளர்ச்சியும் பொறுத்து தான் தானே செயல்படுறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இதுக்கு வந்து வரையறுக்கப்பட்ட விதிகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த ஆட்கள் தேவைப்படுறது இல்லை. சரிங்களா? ரைட். அடுத்து பாருங்க, விளையாட்டோட வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஆறு வகைகளா சொல்றது, கைண்ட்ஸ் ஆஃப் பிளே அப்படின்னு சொல்றது. இதுல பாத்தீங்கன்னா விளையாட்டுல வர்ற செயல்களை பொறுத்து அவை உடல்சார் விளையாட்டு, உணர்ச்சிகளை வெளிப்படுத்துற விளையாட்டு, சூழ்நிலைகளை கையாளுற விளையாட்டு, குறியீட்டு விளையாட்டு, நடித்து காட்டும் விளையாட்டு, பழக்கப்படுத்திக் கொள்ளும் விளையாட்டு அப்படின்னு ஆறு வகைகளா பாகுபாடு செய்யப்பட்டிருக்கு. சரிங்களா? இப்ப விளையாட்டு வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா விளையாட்டு வகைகள் ஒண்ணுல இருந்து இன்னொன்னு முற்றிலும் மாறுபட்டது அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா ஒண்ணுல இடம்பெறக்கூடிய செயல்கள் இன்னொன்னுல இடம்பெறலாம். இப்போ குழந்தைகளுடைய அந்த விளையாட்டுகளுடைய முக்கியத்துவம் தான் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தேர்வு செஞ்சு அதுல ஈடுபடுற வாய்ப்பு இருக்கு. ஒரு குழந்தைக்கு கவர்ச்சிகரமா இருக்கக்கூடிய ஒரு செயல் இன்னொரு குழந்தைக்கு ஆர்வம் இல்லாத மாதிரி இருக்கும். தவிர விளையாட்டு பருவத்தப்போ குழந்தையோட ஆர்வம் மாறிக்கிட்டே இருக்கக்கூடும். சரிங்களா? சரி, இப்போ ஆறு வகை குழந்தைகள் விளையாட்டு அப்படிங்கிறது வந்து நம்ம இப்ப பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்கன்னா விளையாட்டை பத்தி பார்க்கலாம். அந்த மாதிரி விளையாட்டுகள் உடல்சார் விளையாட்டு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நம்ம நம்பர் ஒன்னு உடல்சார் விளையாட்டு அப்படின்னு சொல்லி சொல்றது. அதாவது பிசிக்கல் பிளே அப்படின்னு சொல்றது. இப்போ ஓடுறது, குதிக்கிறது, ஓடி ஒளிஞ்சிட்டு அது விளையாடுறது, தேடுறது ஹைட் அண்ட் சீக்னு சொல்றது, கண்ணாமூச்சி விளையாட்டு, அப்புறம் பின்வெட்டி சொல்றது டேக், இதெல்லாம் இந்த மாதிரியான விளையாட்டுகளுக்கு உதாரணங்களா சொல்லப்படுது. இது உடல் பயிற்சிகளாகவும் குழந்தைகளுடைய இயல்பான ஒரு வளர்ச்சிக்கு உதவுறதாகவும் இருக்கு. ரெண்டாவது உணர்ச்சியை வெளிப்படுத்தும் விளையாட்டு, உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய விளையாட்டு, அதாவது எக்ஸ்பிரசிவ், அது எக்ஸ்பிரசிவ் பிளே அப்படின்னு சொல்றது. கலர் பென்சில் ஆகட்டும், மெழுகுனால ஆன வண்ண குச்சிகளாகட்டும், கிரேன்ஸ் சொல்றோம் இல்லையா? ஸோ அந்த களிமண், ஒத்திசைவு நயம் கொண்ட அந்த ஒலி எழுப்பக்கூடிய கருவி, ரிதம் இன்ஸ்ட்ருமெண்ட்னு சொல்றது. இந்த மாதிரி பயன்படுத்தி விளையாடுறது மூலமா குழந்தைகள் தங்களுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறாங்க. பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுடைய இந்த மாதிரியான விளையாட்டுகளில் ஈடுபட்ட ஈடுபாட்டோட பங்கு. சரிங்களா? மூணாவதா சூழ்நிலையை கையாளும் விளையாட்டு, சூழ்நிலையை கையாளுற விளையாட்டு, அதாவது மேனிபுலேட்டிவ் பிளே அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரியான விளையாட்டு மூலமா குழந்தை தன்னுடைய சூழ்நிலையை திறமையா கையாளுறதுக்கு கத்துக்குது. இது மூலமா குழந்தை தன்னுடைய சுற்றுப்புறத்துல இருக்கக்கூடிய பொருட்களாகட்டும் மனிதர்களாகட்டும் எந்தெந்த வழிகளில் கையாள முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அது முயற்சி செய்யும் குழந்தை. இந்த வகையான விளையாட்டுகள் பாத்தீங்கன்னா குழவி பருவத்துல குழந்தை தன்னுடைய பெற்றோர்கிட்ட விளையாடுறதுல இருந்தே தொடங்குது. இப்ப குழந்தை பொம்மையை கீழே போட்டுட்டு தன்னுடைய பெற்றோர்கள் அதை எடுத்து சுத்தம் செஞ்சு தங்கிட்ட கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்க்கணும். அப்படி திரும்பவும் அதை கீழே போடும். சரிங்களா? இந்த இடைவினைகள் வந்து பாத்தீங்கன்னா குழந்தையும் பெற்றோர்களையும் இணைக்கக்கூடிய ஒரு விளையாட்டா இருக்கும். பொருட்களையோ புதிர் விளையாட்டு பொருட்களையோ பகுதியிலையோ, அதாவது பசில்ஸ் பீசஸ் சொல்ல பாருங்க, அதையோ அதை நகர்த்தி பார்த்து அது எப்படி செயல்படுது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்குது. சரிங்களா? சோ அது வந்து அதுல பார்க்கணும். நாலாவது பாத்தீங்கன்னா குறியீட்டு விளையாட்டு அப்படின்னு சொல்றது, அதாவது சிம்பிளிக் பிளே. சில விளையாட்டு பொருட்களை பயன்படுத்தி குழந்தைகள் வந்து தங்களுடைய பிரச்சனைகளை வெளிப்படுத்தவோ மாற்றி அமைக்கவோ முயற்சிக்கும். இப்போ உதாரணத்துக்கு தன்னுடைய பெற்றோர்கள் அடிக்கப்படக்கூடிய குழந்தை தன்னுடைய பொம்மைகளை வந்து அடித்து உதைச்சு தன்னுடைய என்ன சொல்றது உணர்வுகள் எல்லாத்தையும் வெளிப்படுத்திட்டு இருக்கும். இதுக்கு மாறா ஒரு சில குழந்தைகள் என்ன பண்ணா தன்னுடைய பொம்மைகளை அரவணைச்சு அன்பு மழை போய் என்ன சொல்றது பொழியக்கூடும் இல்லைங்களா? சோ இப்படியாக தமது விளையாட்டு செயல்கள் மூலமா தனது நிலையை குறியீடா வெளிப்படுத்தக்கூடும். இன்னும் சில குழந்தைகள் தன்னுடைய பெற்றோர்கள் ஆசிரியர்கள் மாதிரி நடிச்சு காட்டுவாங்க, மிமிக்ரி பண்றது. குழந்தைகள் பள்ளிக்கு போறப்பயும் சரி, ஹாஸ்பிட்டலுக்கு போறப்பயும் சரி, வர்ற அந்த பய உணர்வை சமாளிக்கிறதுக்காக இந்த குறியீட்டு விளையாட்டுகளை செய்யும். சரிங்களா? அடுத்ததாக அஞ்சாவது நடித்து காட்டும் விளையாட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நடித்து காட்டும் விளையாட்டுன்னா டிராமட்டிக் பிளே. இவை இது வந்து பாத்தீங்கன்னா தண்ணி இயல்பா நிகழ்றதாக, அதாவது ஸ்பான்ஸ், அதாவது ஸ்பான் ஸ்பாண்ட் ஸ்பான்டேனியஸ்லி அப்படின்னு சொல்லக்கூடியது, அல்லது வழிகாட்டுதலுடன் கூடிய கூடியதாகவோ இருக்கக்கூடும். சரிங்களா? தனக்கு ஏற்படக்கூடும் அப்படின்னு நினைக்கிற நிகழ்வுகளை குழந்தைகள் நடிச்சு காட்டும். சரிங்களா? ஐந்தாவதா பழக்கப்படுத்திக் கொள்ளும் விளையாட்டு, அதாவது ஃபெமிலிசேஷன் பிளே அப்படின்னு சொல்றது, ஃபேமிலிசேஷன் பிளே அப்படின்னு சொல்றது. குழந்தைகள் பார்த்தீங்கன்னா பொருட்களை கையாண்டு அதை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு அதை பத்தி நல்லா தெரிஞ்சுக்க கத்துக்கும். இந்த மாதிரி சில வலி இருக்கக்கூடிய அனுபவங்கள், வலி பெயின் இருக்கக்கூடிய வலி. பெயின் அப்படின்னா ஊசி போடுறது, அப்புறம் மருத்துவத்துல அந்த அறுவை சிகிச்சை செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பக்கத்துல உணர்றது மூலமா இதை பழக்கப்படுகிறது ஈஸியாகுது. சரிங்களா? இதுக்கு முன்னாடி சொன்னதை விட சிறப்பா அமைஞ்சது எது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அமெரிக்காவோட விளையாட்டுக்கான தேசிய நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது, அதாவது அது கொடுத்திருக்கக்கூடிய வகைப்பாடு தான். அதை பத்தி இப்ப பார்க்கலாம். அமெரிக்காவுடைய தேசிய, அதாவது விளையாட்டுக்கான தேசிய நிறுவனம், இதுல இருந்து நம்ம பார்க்கலாம். விளையாட்டுக்கான தேசிய நிறுவனத்துடைய வகைப்பாடு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கலிபோர்னியா மாநிலத்தில் இருக்கிற விளையாட்டுக்கான தேசிய நிறுவனம் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஃபார் பிளே, குழந்தைகளுடைய விளையா அதாவது விளையாட்டுகளை பல கோணங்கள்ல பார்த்து அதை வகைப்படுத்திருப்பாங்க. அதுல முதல்ல என்ன சொல்றது அப்படின்னா இசைவினை வெளிப்படுத்தும், அதை ஏற்படுத்தும் விளையாட்டு, அதாவது அட்யூன்மெண்ட் பிளே அப்படின்னு சொல்றது. அதாவது இந்த விளையாட்டு மனநெருக்கத்தை ஏற்படுத்த உதவும். சரிங்களா? கை குழந்தைகள் தாய்கிட்ட ஒட்டி உறவாட தமது மகிழ்ச்சியை செயல்களால் வெளிப்படுத்துறது. இத்தகைய விளையாட்டுகள் பாத்தீங்கன்னா எடுத்துக்காட்டா இதுக்கு சொல்லப்படுது. ரெண்டாவது உடல்சார் விளையாட்டு அப்படின்னு சொல்லி சொல்றது, ஜீன் பியாஜ், அதாவது பாடி பிளேன்னு சொல்றது. குழந்தை தன்னுடைய உடல் உறுப்புகள் எந்த மாதிரி செயல்படுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக கை கால்கள் உதைக்கிறது, தவழ்றது, பொருட்கள் மேல கையை தட்டுறது, பொருட்களை நகர்த்துறது, கடிக்கிறது, பல விதமான ஒலிகளை எழுப்புறது, இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் அந்த குழந்தைகள் செஞ்சுட்டு இருக்கோம். பெற்றோர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பொம்மைகளை வந்து பொருட்களையும் கீழே போடுறது, அதை பெற்றோர்கள் குனிஞ்சு எடுத்து இந்த குழந்தைகிட்ட கொடுக்க கொடுக்கறதும், திரும்பவும் அது கீழே போட்டுட்டு சிரிக்கிறதும், இந்த மாதிரியான செயல்களை வந்து அந்த குழந்தைகள் செய்வாங்க அப்படின்னு சொல்றது குழந்தைகளுடைய விளையாட்டு உடல்சார் விளையாட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, உடல்சார் விளையாட்டுகள் மூலமா ரெண்டு வயசுக்குட்பட்ட குழந்தைகள் தன்னுடைய சுற்றுப்புறத்தை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யும் அப்படின்னு ஜூன் பியாஜே அவர் சொல்றாரு. பியாஜே இவர் வந்து அதை தகவலை நம்ம சொல்லியிருப்பாங்க ரெண்டு வயசுக்குள்ள. அடுத்து பொருள்சார் விளையாட்டு அப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம். ஏன்னா அப்ஜெக்டிவ் பிளேன்னு சொல்றது பொம்மைகள், அப்புறம் கனமில்லாத கருவிகள், அதாவது வெயிட்லெஸ் இருக்கிறது, பொருட்களை பல வெளிகளை கையாளுறதுக்கு வந்து முயற்சி செய்யறது, கையில கிடைக்கக்கூடிய பொருட்களை பற்றி இழுக்கிறது, உருட்டுறது, குடங்களையும் தட்டுகளையும் போட்டு க எனது கையால தட்டுறது அப்படின்னு இந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் ஈடுபடுற அந்த குழந்தைகள் அதை பத்தி தெரிஞ்சுக்க முயற்சி செய்யலாம். சரி, குழந்தைகளோட இந்த மாதிரியான செயல்களை தான் பொருள்சார் விளையாட்டு அப்படின்னு சொல்றோம். அடுத்தாக நாலாவது சமூக விளையாட்டு அப்படின்னு வந்து பார்ப்போம். அதாவது சோசியல் பிளேன்னு சொல்றது, வேறொரு குழந்தை கூடவோ அல்லது பல குழந்தைகளுடைய சேர்ந்து விளையாடுறது சமூக விளையாட்டுன்னு சொல்றோம். சரிங்களா? அதாவது மற்ற குழந்தைகளை தொட்டு பார்க்கறது, அப்புறம் அவங்க கிட்ட இருக்கிறத புடுங்கிறது, அவங்க கிட்ட மறுபடியும் கொடுக்கறது, ஒருத்தர் ஒருத்தர் துரத்துறது, சில சமயங்களில் விருப்பு வெறுப்போட முகத்தை சுழிச்சிக்கிறது, இந்த மாதிரியான செயல்களை வந்து சமூக விளையாட்டுல இந்த குழந்தைகள் தன்னுடைய இதை வெளிப்படுத்துவாங்க. சரிங்களா? அடுத்து ஐந்தாவதா கற்பனை அல்லது பாவனை விளையாட்டு அப்படின்னு சொல்றது, அதாவது இமேஜினேட்டிவ் ஆர் பிரிடென்ட் பிளே அப்படின்னு சொல்றது. இந்த வகை விளையாட்டு கற்பனையாவோ பாவனையாவோ குழந்தைகள் செய்கிற செயல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைகள் தம்ம போன மாதிரியும் நாய் மாதிரி யானை மாதிரி கற்பனை செஞ்சுக்கிட்டு அதே மாதிரி நடக்கிறது, சத்தம் எழுப்புறது, இதெல்லாம் வந்து பார்க்கலாம். இதே மாதிரி தம்மை அரசன், அரசி, போர் வீரன், போலீஸ்காரர், ஆஹ் ஆசிரியை மாதிரி எல்லாம் பாவிச்சு அவங்கள மாதிரியே நடிச்சு காட்டுறது. இந்த மாதிரி கற்பனை அல்லது பாவனை விளையாட்டுல உள்ளடங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானதாக கதை கூறுதல் விளையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. கதை சொல்றது மூலமா வரக்கூடிய ஒரு விளையாட்டு அப்படின்னா ஸ்டோரி டெல்லிங் பிளே அப்படின்றது. ஒரு கதையை உணர்ச்சியும் நடிப்பும் கலந்து சொல்றது மொழித்திறனையும் மதிநுட்பத்தையும் என்ன சொல்றது அற மதிப்புகளையும் வளர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எடுத்துக்காட்டுக்கு வீர சிவாஜி, நம்ம சத்ரபதி சிவாஜி இருக்காரு இல்லைங்களா, அவர் தன் தாய் சொன்ன அபிமன்யு மாதிரியான வீரர்களுடைய கதைகளால அந்த வீர உணர்ச்சி வந்ததையும், காந்தியடிகள் கூட பாத்தீங்கன்னா தன்னுடைய தாய் சொன்ன ஹரிச்சந்திரன் அந்த கதைகளை, அந்த புராண கதைகளை அவர் உயர்ந்த ஒரு நெறிகள்ல உறுதியா எடுத்துக்கிட்டதையும் பெற்றோர்கள் குழந்தைகிட்ட சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஏற்கனவே நம்ம ரோல் மாடல்ஸ் ரெண்டு பேர் இருப்பாங்க, வீர சிவாஜியும் நம்ம காந்தியடிகளும் சொல்லலாம். அடுத்து ஆக்கத்திறனை வெளிப்படுத்தும் விளையாட்டு, இது மட்டும்தான் நமக்கு இதில் கொடுத்தது. அது கா அது கிரியேட்டிவ் பிளே அப்படின்னு சொல்றாங்க. காக்கை நரி கதையை பெற்றோர் சொல்லி அதை எந்த மாதிரியான விதங்களை மாற்றம் செஞ்சு சொல்ல முடியுமோ அப்படி குழந்தைகளை சொல்ல செஞ்சோம்னா அவங்களுடைய மொழித்திறன், அவங்களுடைய படைப்பாற்றல் வளர்க்கக்கூடிய விளையாட்டு அது அமையும். இப்போ ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர் பார்த்தீங்கன்னா இசைக்கருவிகளை புது புது ஒலிகளை எழுப்புறது வந்து தன்னுடைய குழந்தை பருவத்தில் விளையாட்டை எடுத்தார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். இதுக்கு எக்ஸாம்பிளா சொல்றது இதுதான். ஓகே டீச்சர்ஸ், இன்றைய கிளாஸ் வீடியோஸ் வந்து சைக்காலஜியில் இதோட நமக்கு கம்ப்ளீட் பண்ணிக்கோ. அடுத்த ஒரு வீடியோ நம்ம சந்திப்போம். Thank you.